கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. ஃபுல்லாக நம்மளை வந்துட்டு பயங்கரமாக சிரிக்க வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சவுந்தரபாண்டியும் அந்த கார்த்திக்கோட மாமா இருக்கார் இல்லையா, அவரு பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏய் கோட்டிக்கார பயலே, நான் உன்னை என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, நான் சொல்கிறத ஒழுங்காக செய்டா, போய் நகையை திருடு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயா நீங்கள் நல்லா வருவீங்க, நான் வந்துட்டு நல்லா இருக்கிறது வழி கேட்டா என்ன பிடிச்சி ஜெயிலில் போகிறதுக்குள்ள நீங்கள் வழி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ அட மடபாஸ்கர், நான் சொல்கிறத முழுசாக கேளுடா, அந்த செயினை திருடி நீ ஒன்றும் வச்சுக்க வேணாம், அங்கே இருக்காளே இசாக்கி அவ பையில் போட்டு விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயா உங்களுக்கு எது அந்த ரத்னா இவங்க தானே, எதுக்கு உங்கள் வீட்டு மருமக மேலே போட சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, வெறும் பைய குடும்பத்திலேருந்து வந்தவ எனக்கு மருமகளா, அவள் ஆட்டம் ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்கலே, அதனால தான் சொல்கிறேன், முதல்ல அவளுக்கு அடி கொடுப்போம், அப்புறம்தான் மற்றவங்கள வச்சு செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் என் சின்ன மகனே வளைச்சி போடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காளுவோ குடும்பத்தோட அப்படின்ற மாதிரி சொல்ல, சரியா நான் பார்த்துக்கிறேன் போன வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே போகிறாங்க. யாருக்கும் தெரியாமல் நைஸாக ஒரு நகையை திருடுறாராம்மா. திருடிட்டு அப்படியே வந்துட்டு இசைக்கு பேக்கில் போட்டு விட்டுறாரு. அதுக்கடுத்து நகையெல்லாம் இவங்க வந்துட்டு செலக்ட் பண்ணி எடுத்து முடிச்சுட்டு அங்கேருந்து வந்துட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு நகை கடையில் வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு நகையெல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லா செயினும் ஓகே, ஆனால் ஒரே ஒரு செயின் மட்டும் மிஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்ல, நகை கடையிலேருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு ஒரு ஃபேமிலி நகை எடுக்க வந்தாங்க, அவங்க போனதுக்கப்புறம் ஒரே ஒரு செயின் மட்டும் மிஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்ல, வேகமாக போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அவங்க எந்த பக்கம் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஸ்டபிளை வந்துட்டு அமுச்சு விடுறாங்க. ரத்னா அவங்க எல்லாம் சந்தோஷமாக பேசி சிரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு சவுந்தரபாண்டியா பயங்கர நக்கல்ல இருக்காரு. அவ்வளோதான், அவங்க ஒன்றும் இல்லாமல் ஆக போகிறாங்க, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்க, அப்புறம் போலீஸ் வண்டி வந்துட்டு இவங்களை மறிக்குது. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த மாதிரி நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு நகையை காணும் அப்படின்ற மாதிரி சொன்னதும், நாங்கள் எப்பேற்பட்ட குடும்பம் தெரியுமா, நாங்களே நகையை திருடி இருப்போமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் தெரியாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடறாங்க. அங்கே போய் வந்துட்டு உங்களில் யாரோ தான் ஒருத்தங்க செயின் எடுத்திருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையாக கொடுத்துருங்க, இல்லைன்னா குடும்பத்தோட இங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லாரையும் செக் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இசைக்கு தற்செயலாக பேக்கை பார்த்தா அவங்களோட பேக்கில் தான் அந்த நகை இருக்குது. அதை பார்த்தது இசைக்கு உடம்பெல்லாம் வேர்த்துருது, நடுங்க ஆரம்பிச்சிருது. ஐயோ சிவபாலா, அந்த நகை ஏன் பேக்கில் இருக்கு, ஆனால் நான் எடுக்கவே இல்லை சத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. சிவபாலனுக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிருது, அந்த முட்டை ஓடு செஞ்ச வேலை தான் போல இது, இந்த அதோ நிற்கான பீரங்கி முகு அவன் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பான், இரு அவனுக்கு சரியான செருப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கனிக்கிட்ட நைஸாக கனி மயக்கம் வந்த மாதிரி மயங்கி விழுகு அப்படின்ற மாதிரி சொல்ல, கனியும் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி விழுந்துடுறாங்க. எல்லாரும் கூட்டமாக இருக்கிற சமயத்தில் அந்த நகையை எடுத்து அந்த கார்த்திக் இருக்கார் இல்லையா, அவரோட மாமா பையிலே வந்துட்டு மறுபடியும் சிவபாலன் போட்டு விட்டுற, அப்புறம் கனிக்கு தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்பி விட்டுறாங்க. அப்புறம் எல்லாரையும் செக் பண்ணும்போது பார்த்தா அவர் பையில இருக்குது. அவருக்கே இது பயங்கரமான ஷாக்கு, என்னடா இது, நம்ம அந்த பிள்ளை பையில தானே போட்டோம், என் பையில எப்படி வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை நான் எடுக்கல, இதை நான் எடுக்கல, நான் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏழை திருட்டு பையிலே உன்ன மாதிரி ஆளுங்களால தான்டா குடும்பத்துக்கு அசிங்கமாகுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட, இந்த திக்கம் வந்துட்டு ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.